LWS அதாவது laser weapon சிஸ்டத்தில் சூர்யா அப்படிங்கிற ஒரு வெப்பன் சிஸ்டத்தை பற்றி போன வீடியோவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இது வருது. இது வந்து இன்னொரு அருமையான laser weapon system. ஆக்சுவலாக இதுதான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ஆரம்பிச்சிருக்காங்க முத முதல்ல சூர்யா. அதுக்கு அடுத்தது வந்து சூர்யா வந்து ஒரு டெஸ்ட் வெப்பனைசேஷன் அப்படிங்கிறது, அதாவது ஆயுதப்படுத்துதல், அப்படி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியை ஆயுதமாக கொண்டு வரதுக்கான முனைப்பு வந்து இதனுடைய பெயர் வந்து அதாவது ஃபுல் ஃபார்ம் வந்து directionally unrestricted ray gun array அப்படிங்கிறது பேர். இப்போ டைரக்ஷன் அன்ரெஸ்ட்ரிக்டட், டைரக்ஷனில் டி, அன்ரெஸ்ட்ரிக்டட்ல யூ, அதுக்கப்புறம் ரே ஆர், அதுக்கப்புறம் அரே ஏ, அதுக்கப்புறம் வந்து சாரி கன் ஜி, அதுக்கப்புறம் அரே ஏ. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் எல்லாத்துலையும் எடுத்தீங்கன்னா இதனுடைய பேர் வந்து அருமையான பேர் Durga அப்படிங்கிறதான் இந்த வெப்பன் சிஸ்டத்தினுடைய பேர். இந்த வெப்பன் சிஸ்டம் வந்து நான் ஏற்கனவே எப்படி சூர்யாவை உருவாக்குனாங்களோ அதே அமைப்புகள் தான் இதையும் உருவாக்கியிருக்காங்க. இது வெப்பனைசேஷன் ஆயிடுச்சு. இது ஆர்மிக்கிட்டையும் இதெல்லாம் அதாவது சோதனைகள்லாம் செஞ்சு செயல்பாட்டுக்கும் வந்து விட்டது. இதில் வந்து என்னன்னா இதே DRDO defence research development organisation, அதுக்கப்புறம் BARC Bhabha atomic research centre, இவங்களுடைய கூட்டு முயற்சியில் பலவிதமான ஆராய்ச்சிகள்லாம் செஞ்சு சோதனைகள்லாம் செஞ்சு இது வந்துருச்சு. இதில் வந்து ஏற்கனவே சூர்யாவில் பார்த்த மாதிரி இது வந்து லைட் வெயிட். இந்த மெஷின் இருக்கு இல்லைங்களா, அதில் சூர்யாவில் நான் சொல்லியிருந்தேன், அது செய்யும்போது மிகப்பெரிய ஹெவி எக்யூப்மெண்ட் கொண்டு போகிறது செய்கிறதெல்லாம் கொஞ்சம் லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லக்கூடியது கஷ்டமாக இருக்கும். இது அப்படி இல்லை, லைட் வெயிட். இந்த லைட் வெயிட்டோட இல்லாமல் 100 கிலோவாட் எனர்ஜியை உற்பத்தி செய்து அந்த லேசர் பீம்ஸ் மூலமாக அனுப்பக்கூடியது. 100 கிலோவாட் சக்திங்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம் ஆக்சுவலாக. இதுவும் வந்து இந்த டியூ சிஸ்டத்தில் வரக்கூடிய அந்த தொகுப்புல வரக்கூடிய கேட்டகரைசேஷன். டியூனா ஏற்கனவே சொன்னதுதான், directed energy weapons dew, high energy laser weapon சிஸ்டம்ஸும் இருக்கு, டியூவும் இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு கேட்டகரி அதை பொறுத்து. சரி, இந்த மாதிரி வரும்போது இதுல அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜை குயிக்காக பார்த்துடலாம். அட்வான்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது ஒளியினுடைய வேகம் 3 லட்சம் கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு செல்லக்கூடியது. அதனால உடனடி தாக்குதல், கண்டுபிடிக்க வேண்டியது அடுத்த நொடியில அழிவு அப்படிங்கிறது. இதை வந்து எப்படி அவங்க சொல்றாங்கன்னா, இலக்கை நிர்ணயித்து விட்டால், அதாவது இந்த ரெடார் சிஸ்டத்துல எந்த இலக்கு, அதாவது உள்ள வர ராக்கெட்டோ மிசைலோ வேற ப்ரொஜெக்டைலோ இல்ல ஆர்டிலரி கன் ஷெல்லோ எதுவா இருந்தாலும் அந்த இலக்கை வந்து ரெடார் மட்டும் கண்டுபிடிச்சிருந்தா அடுத்த நொடி பேரழிவு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த laser weapon system. அது ஒரு முக்கியமான பாயிண்டா பார்க்கப்படுது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி எல்லாத்துக்குமே வந்து இது முன்னறிவிப்பு, முன்னடவடிக்கையாக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இதை பார்க்கறாங்க. அதை பார்த்து அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்னு ஒரு சிஸ்டம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல ஒரு குண்டு போடுறோம், ஒரு டேங்க் அட்டாக் பண்ணணும், அதனால இங்கேருந்து ஆர்டிலரி கன்னு வச்சு அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த டேங்க் மட்டும் இல்லாம சுற்றுப்பட்ட இடங்கள் எல்லாமே அந்த குண்டு விழறதுனால பாதிப்படையும். அதை வந்து கொலாட்ரல் டேமேஜ். இந்த லேசர் சிஸ்டத்துல அந்த டார்கெட் இலக்கு மட்டும்தான் தாக்கப்படும், சுற்று வட்டாரத்துல இருக்கிறது வந்து பாதிக்கப்படாது. அந்த பிளேனோ இல்ல மிசைலோ அடிச்சு கீழே விழும்போது அது வெடிச்சு சிதறனால வர்றதுதான் இருக்குமே தவிர லேசர்னால வரக்கூடிய பக்க விளைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலாட்ரல் டேமேஜ் இருக்காது, பாதிப்புகள் அது ரொம்ப அல்லது அது மிக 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 குறைவாக இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பாயிண்ட். இதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்கறோம் அப்படின்னா, வழக்கம் போல இந்த Durga சிஸ்டம் வந்து லைட் வெயிட்டு, ஈஸியாக அதை வந்து தள்ளி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதனுடைய திறன் அதிகரித்து அதனால இதனுடைய ஆப்ரேஷனல் காஸ்ட் அது ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சு அதை மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதை இந்த மாதிரி பலவிதமான அட்வான்டேஜ் எல்லாமே நன்மைகள் நமக்கு இருக்கு. டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான். அதாவது இது வந்து என்னன்னா, இந்த அட்வான்டேஜ்ல இன்னொரு முக்கியமான ஒரு அட்வான்டேஜ் ஒன்று இருக்கு, அதை சொல்லிட்டு டிஸ்அட்வான்டேஜுக்கு நம்ம போகலாம். என்ன அப்படின்னா, எனர்ஜியை வச்சு தான் எதுவுமே. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ வந்து சம்மர் சீசன் வந்துருச்சு, மாங்காய் நிறைய காய்ச்சி தோணும். நம்ம வந்து மாங்காயை அடிக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கல் எடுப்போம். கல் எடுத்து என்ன பண்ணுவோம்னா, அந்த கல்லை முதல்ல கீழேருந்து தூக்கணும். கிரவுண்ட்லேருந்து அகேன்ஸ்ட் கிராவிட்டி, புவி ஈர்ப்பு சக்திக்கு எதிர்த்து நம்மளுடைய சக்தியை யூஸ் பண்ணி தூக்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய சக்தியை என்ன பண்றோம், அதை தூக்கும் போது அந்த கல்லுல அந்த சக்தியை கொடுக்கறதாக பிசிக்ஸ் சொல்லுது. அதுக்கப்புறம் என்ன பண்றோம்னா, அந்த கல்லை வந்து இப்படி கையை பின்னாடி கொண்டு போறோம், அடிக்கிறதுக்கு ரெடி. இந்த மாதிரி கொண்டு போகும்போது மீண்டும் அதுல வந்து நம்மளுடைய எனர்ஜியை, நம்மளுடைய சக்தியை அந்த கல்லுக்கு கொடுக்குறோம். இதுக்கு பேரு பொட்டன்ஷியல் எனர்ஜி அப்படின்னா. ஸோ அந்த கல்லுல நம்ம கிட்டே இருந்து எடுக்கப்பட்ட பொட்டன்ஷியல் எனர்ஜிங்கிற சக்தி அந்த கல்லுல போய் சேருது. அப்புறம் என்ன பண்றோம், மாங்காயை குறி வச்சுட்டோம், இலக்கு நோக்கி வீசுறோம். வீசும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கல்லு தன்னுடைய பொட்டன்ஷியல் எனர்ஜியை கைனட்டிக் எனர்ஜியா மாத்தி அந்த மாங்காயை போய் அடிக்குது. விழுந்தா மாங்காய், போனா கல், அந்த மாதிரி கதை தான். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லணும், அது மாதிரி சொல்லி. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இதுல பாருங்க, என்னுடைய சக்தியை கல்லுக்கு கொடுக்குறேன், கல் வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி எடுத்துக்குது, அதை கன்வெர்ட் பண்ணுது கைனட்டிக் எனர்ஜியா, மாங்காய் அடிக்குது, விழுந்துச்சுன்னா மாங்காய், போச்சுன்னா கல். அப்போ என்ன ஆகுது, இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு, ஒரு சோர்ஸ்ல இருந்து இன்னொரு சோர்ஸ். அதுக்கப்புறம் அந்த சக்தி மாறுபடுது. அப்படிலாம் மாறுபடும் போது தேய்மானம் ஆர் லாஸ் ஆஃப் எனர்ஜி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஒரு பொருளினுடைய இந்த இங்க இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனா இந்த laser weapon சிஸ்டத்துல இந்த மாதிரி கன்வர்ஷன் ஆஃப் எனர்ஜியே கிடையாது. ஏன்னா எலக்ட்ரானே அது பார்ட்டிகலா இருந்தா கூட அதுவே தன்கிட்ட எனர்ஜி வச்சிருக்கு, அந்த எனர்ஜியை கொண்டு போய் அடிக்குது அது. அதனால சயின்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மற்ற கன்வென்ஷனல் ப்ரொஜெக்டைல்ஸோ இல்லை ஆர்டிகிள்ஸோ இல்லை ஒரு பார்ட்டிகிளையோ வச்சு செய்யற எனர்ஜியை விட இந்த லேசர்ல முழுமையான எனர்ஜி நமக்கு கிடைக்குது, அதை வச்சு நம்ம டார்கெட் பண்ணலாம், அடிக்கலாம் அப்படி மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் சாதகமாக நம்ம பார்க்குறோம். பாதகங்கள் இல்லை டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து லேசரை உண்டு பண்றதுக்கு எனர்ஜி கொஞ்சம் தேவைப்படும். ஒன்றும் இல்லை, சாதாரண பல்பு மொபைல் இருக்கிற டார்ச் வைக்கணும் அப்படின்னு வச்சிங்கனாக்கா நமக்கு வந்து அது 6 வோல்ட்லேருந்து 12 வோல்ட்டுக்குள்ளே நம்ம அந்த எனர்ஜி முடிஞ்சிடும். அதே நீங்கள் வந்து ஒரு பெரிய ஃபோக்கஸ் லைட் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்கோர்ஸ் இப்போ வந்து எல்லாமே லோ எனர்ஜியில் வந்தாச்சு, எல்இடி அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சு, அதையும் தாண்டி பல இதெல்லாமே வந்திருக்கு. ஆனால் முன்காலத்தில் என்னன்னா வந்து நிறைய எனர்ஜி தேவைப்படும். இந்த 1000 வாட்ஸ் பல்பு யூஸ் பண்ணீங்கன்னாக்கா 1 ஹவரில் தீட்டிடும் எலக்ட்ரிசிட்டி ப்ரைஸ். மாதிரி எனர்ஜி அதிகமாக தேவைப்படும். அதே மாதிரி தான் இந்த பட் அதற்கான முன்னெடுப்புகள்லாம் இருக்குது. ஏதாவது குறைந்த இதில் வந்து பார்ட்டிகல் ஆக்சலரேஷனை செஞ்சு லேசரை உண்டு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஆராய்ச்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக இது உடனே இது வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ட்ராப் it அப்படிங்கிற இது கிடையாது. அடுத்ததாக என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த டிஸ்அட்வான்டேஜை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ரேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு இந்த துர்கால ஜென்ரலாகவே laser weapon சிஸ்டத்துலேயே. ஆனால் டிஆர்டிஓ வந்து பல முன்னெடுப்புகளையும் ஆராய்ச்சிகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம சொன்னது வந்து சூர்யால வந்து 20 கிலோமீட்டர்னு சொன்னோம்ல, இப்போ இந்த துர்கால வந்து 100 கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய ரேஞ்சு அதை வச்சு செய்யணும் அப்படின்னு ஆராய்ச்சி இருக்கு. அவங்க வந்து அதுல வந்து பாசிட்டிவா வேற பதில் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வெகு சீக்கிரத்துல 100 கிலோமீட்டரை இலக்கை அடைந்து விடுவோம், 100 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு இந்த Durga அப்படிங்கிற laser weapon சிஸ்டத்தை கொண்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு லைட் எனர்ஜி தான், இது ஒளி. ஸோ ஒளியை நீங்க பார்த்துருப்பீங்க, போய் ஒரு கண்ணாடியில பட்டுச்சுன்னா அப்படியே திரும்பி வரும், அதுதான் ரிஃப்ளெக்ஷன். அந்த ரிஃப்ளெக்ஷனை மாதிரியே ஒளியை எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ண முடியுமோ லேசருமே நான் சொன்ன மாதிரி தான் light amplification by stimulating emission of radiation. அதனால தான் நான் it is light. அப்போ அந்த லைட் அப்படின்னும் போது அதையும் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும், திருப்பி அனுப்ப முடியும். ஸோ ஒரு டார்கெட் கிட்ட வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருந்து அதே எங்கேருந்து திரும்பி வந்ததோ அதே டைரக்ஷன்ல இருக்கும். அதாவது நீங்க வந்து angle of incident, angle of reflection, இதெல்லாம் பிசிக்ஸ் படிச்சிருப்பீங்க. I and R. எந்த ஆங்கிள் ஒளி வந்து ஒரு பொருள் மேல படுதோ அதே ஆங்கிள் தான் அந்த ஆங்கிளுக்கு அடுத்த பக்கம் அது அப்படியே இருக்கும். இப்போ ஒரு நேர்கோட்டிலேயே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பர்பண்டிகுலர் அப்படின்வாங்க, 90 டிகிரில போகுதுன்னா 0 டிகிரி அது ஆக்சுவலா அதே திரும்பி அதே லைன்லயே வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா எங்கிருந்து லேசர் எனர்ஜி புறப்பட்டதோ அதையே வந்து அதை தாக்கக்கூடும். அதுக்காக தான் என்ன பண்ணிருக்காங்க டிஆர்டிஓல வந்து இது ஒரு டிஸ்அட்வான்டேஜா இருந்தது. அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா சில ஆங்கிள்களை மாத்தி அந்த சோர்ஸுக்கிட்டேயே அந்த ரிஃப்ளெக்ட் செய்யப்பட்ட இது வராத மாதிரி செஞ்சிருக்காங்க. அப்படியே வந்தாலும் அது வேற டைரக்ஷன்ல போயிட்டு அங்கேருந்து திருப்பி அந்த டார்கெட்டுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரிலாம் இந்த மாதிரி சில முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த Durga வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வந்து இதுல வந்து இன்னும் சில சங்கடங்கள்லாம் இருக்கு. அது அட்மாஸ்பியர், அதாவது வானிலை சார்ந்தது. அதுல ஃபாக் இருந்தாலோ இல்லை மழை பெஞ்சாலோ சில சங்கடங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே ஆராய்ச்சியில முன்னெடுத்து எல்லாத்தையும் அந்த சங்கடங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செஞ்சு கொண்டு வந்து Durga அப்படிங்கிறதுனாலே உங்க எல்லாருக்குமே தெரியும். சனாதன தர்மத்துல வந்து Durga அப்படின்னாலே கெடுதல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் உரியது அப்படிங்கிறது அந்த துர்காக்கு அர்த்தம். ஸோ பல செய்திகளை அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது very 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 interesting weapon. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.